Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கூட நாம் கேட்கப் போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், நீங்கள் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களா? நன்றாய் கவனிங்கள். நீங்கள் தேவனுடைய, அதாவது கடவுளுடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களா? இந்த தலைப்பின் மூலமாக உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த செய்தியை கேட்கிற உங்களை பார்த்து, என்னை பார்த்து ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், நீங்கள் நானும் கர்த்தருடைய தேவனுடைய அந்த இதயத்துக்கு ஏற்ற நபராக மாற வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் வாழ்ந்த ஒரு நபர் தாவீது. அநேகர் உண்டு, அதில் ஒரு நபர் தாவீது. இந்த தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்கிற காரியம், வார்த்தை என்னவென்றால், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன். நன்றாய் கவனிங்கள், தாவீது என் இதயத்துக்கு ஏற்றவன். இந்த வார்த்தையை தாவீதை பார்த்து தாவீதுக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எதற்காக தாவீது தேவனுடைய இதயத்திற்கு ஏற்ற நபராக மாறினார்? எப்படி மாறினார்? அல்லது தேவன் தாவீதை தம்முடைய இதயத்துக்கு ஏற்ற நபராக பார்க்க காரணம் என்ன என்பதை குறித்து நாம் ஒரு வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இந்த வசனத்தை தாவீது சொல்லுகிறார். ஆண்டவரை பார்த்து, தேவனை பார்த்து தாவீது சொல்லுகிறார். வாசிக்கலாம். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 1வது வசனம். உம்மை என் முழு இதயத்தோடும் துதிப்பேன். நன்றாய் கவனிங்கள், உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். பாருங்க, இந்த தாவீது ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். கா இதயம், பாதி இதயம், முக்கா இதயம் சொல்லலைங்க, என் முழு இருதயம், என் முழு மனசு உமக்குத்தான் ஆண்டவரே, என் முழு இதயமும் உமக்குத்தான் ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். அழகான வார்த்தை பாருங்க. இந்த தாவீது ஆண்டவரை முழு இதயத்தோடும் துதித்த ஒரு மனுஷன். தாவீது தம்முடைய இதயத்துக்குள்ள முழுமையாய் தேவனை வைத்திருந்தார். தேவனுக்காக தம்முடைய இதயத்தை அவர் முழுமையாய் கொடுத்திருந்தார். ஆண்டவர் தவிர எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது, ஆண்டவர் தான் எனக்கு ஜீவன், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லி தம்முடைய முழு இதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்தார். முழு இதயத்தோடும் கர்த்தரை துதித்தார். அதனால் கர்த்தர் பார்த்தார், என் இதயத்துக்கு ஏற்றவர். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இதயத்தை எப்ப முழுமையா கொடுக்கிறோமோ அப்ப ஆண்டவர் சொல்வாரு, நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஆமென். நம்முடைய முழு இதயத்தை ஆண்டவர் கேட்கிறார். நம்முடைய முழு இதயத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய இதயத்தில் முழுமையாக தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எதற்காக ஆண்டவர் நம்முடைய இதயத்தை முழுமையாக கேட்கிறார் என்றால், அது ஒரே ஒரு காரணம் உண்டு, அவர் நம்முடைய இதயத்தில் வாசம் செய்ய. அதான் வசனம் சொல்கிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். யாருடைய இதயம் பரிசுத்தமா இருக்குதோ அந்த இதயத்துக்குள்ள தேவன் வாசம் செய்வார், தேவனை தரிசிக்க முடியும். யாரெல்லாம் முழு இருதயத்தை கர்த்தருக்கு கொடுக்கலையோ அந்த இதயத்துக்குள்ள ஆண்டவர் வந்து வாசம் செய்ய மாட்டார். ஆண்டவர் அந்த இதயத்துக்கு தேவையான நன்மைகளை செய்ய முடியாது. நம்முடைய ஆண்டவர் தீமையை பார்க்காத தேவன். இந்த செய்தி கேட்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய என்னுடைய இதயத்துக்குள்ள அவர் வாசம் செய்ய விரும்புகிறார். நம்முடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்ற அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். அப்படி ஆண்டவர் நம்முடைய இதயத்தின் மன விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டுமானால், நம்முடைய இதயத்துக்குள்ள அவர் வர வேண்டுமானால், அல்லது நம்மை பார்த்து என்னுடைய இதயத்துக்கு ஏற்றவர் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்ல வேண்டுமானால், நம்முடைய முழு இதயத்தையும் கர்த்தருக்கு கொடுக்கணும். முழு இதயத்தை கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்மை போல் பாக்கியவான், பாக்கியவதி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. இந்த செய்தியை கேட்கிற உங்களை ஆண்டவர் அவர் மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் இதயத்தை முழுமையா கொடுத்துருங்க, போதும். கா இதயத்தை கொடுக்காதீங்க, பாதி இதயத்தை கொடுக்காதீங்க, முழு இதயத்தை கர்த்தருக்கு கொடுங்க. உங்க முழு இதயத்துக்குள்ள அவர் வந்து வாசம் செய்வார். உங்கள் மன விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். தாவீது பாருங்க, அவர் ஆடு மேய்க்கிறவன். அவர் முழு இதயத்தை கர்த்தருக்கு கொடுத்தபடினால் ஆடு மேய்க்கிற தாவீதை ராஜாவாக மாற்றினார், உயர்த்தினார், கனப்படுத்தினார். அதே போல நீங்கள் நானும் என்னைக்கு முழு இதயத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறோமோ அன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில உயர்வு எல்லாம் சமாதானமும் ஆசீர்வாதமும் நம்ம தேடி வரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை உயர்த்துவாராக, உங்களை இதயத்துக்குள்ள வந்து வாசம் செய்வாராக. ஆமென். God bless you.